வணக்கம் நண்பர்களே, welcome to SB story get ready start. இன்றைக்கி வந்து நான் உங்ககிட்ட ஒரு குட்டி ஸ்டோரியோடு வந்திருக்கேன். அந்த ஸ்டோரி என்னென்னா பிரித்திகாவோட ஸ்டோரி. பிரித்திகா வந்து என்னோட டீமில் வந்து கன்சல்டண்ட்டாக ஒரு 4 to 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒர்க் பண்ணாங்க. நான் அந்த ஸ்டோரிக்கு போகிறதுக்கு முன்னாடி கன்சல்டன்ட்னா நான் என்னென்னு சொல்லிடுறேன். இப்போ நாங்கள்லாம் வந்து நிரந்தரமான ஒரு பணியில் இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் கம்பெனி வந்து எங்களுக்கு சம்பளம் கொடுக்கும், எங்களோட பிஎஃப், எங்களோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, எங்கள் குடும்பத்தோட மெடிக்கல் எக்ஸ்பென்ஸு, இப்போ நாங்கள் லீவ் எடுத்தாலும் எங்களுக்கு சம்பளத்தை முழுசாக கொடுக்கறது, இந்த மாதிரி எங்களோட எல்லா தேவைகளையுமே எங்கள் கம்பெனி வந்து பார்த்துக்கும் நிரந்தரமான வேலையில் இருக்கவங்களுக்கு. கன்சல்டன்ட்னா யாருன்னா, நமக்கு வந்து ஒரு 3 மாதத்துக்கோ 6 மாதத்துக்கோ ஒரு வேலைக்கு ஆள் தேவைப்படும். அப்போ நம்ம இந்த மாதிரி பெரிய லெவலில் எடுக்க முடியாதுங்கிறதுனால நாங்கள் ஒரு சின்ன கம்பெனி கிட்ட போய் அவங்க கேட்பாங்க, எங்களுக்கு இந்த ஸ்கில் செட்டில் ஆள் எடுத்து கொடுங்கன்ட்டு. அவங்க இன்டர்வியூ ப்ராசஸ்லாம் முடிச்சுட்டு அவங்கள அனுப்புவாங்க. அப்படி இவங்க வந்தாங்க. இவங்களோட அந்த பீரியட் வந்து 6 மாதம் இன்டர்ன்ஷிப்பில் வந்தாங்க. ஒரு 2-3 நாள் அவங்களோட நான் பேசலை. அதுக்கப்புறம் அவங்களும் சீக்கிரம் வருவாங்க, நானும் சீக்கிரம் வருவேன். அப்புறம் 2 பேரும் உட்காந்து பேசுவோம் காலையில். அப்போ வந்து இவங்க வந்து ஆந்திரா பொண்ணு, படித்ததெல்லாம் தெலுங்கு மீடியம். அதுக்கப்புறம் அவங்க ஹைதராபாத்லேருந்து ஒரு ரொம்ப ஒரு 40-50 கிலோமீட்டரில் இருக்கிற ஒரு சின்ன ஊர். அப்பா கிடையாது, அம்மா வந்து கூலி வேலை தான் பார்க்குறாங்க. தம்பியும் தங்கச்சி 2 பேர் இருக்காங்க. அவங்க 2 பேரும் ஸ்கூல் லெவலில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. இப்போ இந்த பொண்ணு இந்த வேலைக்கு வந்தது வந்து பார்த்தீங்கன்னா 2 வருஷம் கான்ட்ராக்டு. அப்படின்னா நீங்கள் நல்ல வேலை கிடச்சா கூட அந்த கன்சல்டன்ட் கம்பெனியை விட்டு நீங்கள் போகக்கூடாது, அது சைன் பண்ணி கொடுத்துட்டு அப்படி தான் வந்திருக்குது. அதே மாதிரி நாங்கள் கொடுக்குற சம்பளத்தில் வந்து ஒரு 25 to ஒரு 30% கூட அந்த பொண்ணுக்கு போகாது, அவ்வளோ கம்மியான சம்பளம் தான். எப்படிம்மா நீ சமாளிக்கிற இங்கே வந்து அப்படின்னு நான் கேட்குறப்போ, அக்கா நான் 4 ஷேரிங்கில் இருக்கேங்க்கா அப்படின்னு சொல்லிச்சு. 4 ஷேரிங்னா சாப்பாட்டுக்கு வந்து நம்ம பணம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் 2 பேர் தங்குற ரூமில் 4 பொண்ணுங்க தங்கிக்குவாங்க. அப்போ வந்து காசு கொஞ்சம் கம்மியாகும். ஆனால் இந்த கஷ்டம் எதுவுமே அது வந்து காட்டாது. நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும், நல்லா கற்றுக்குச்சு ஃபாஸ்ட்டாக, நல்லா வேலையும் பார்த்துச்சு. நாங்கள் 6 மாதத்துலேருந்து மறுபடியும் ஒரு இன்னொரு 6 மாதம் நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்தோம், அது நல்லா வேலை பார்த்ததுனால. அதுக்கப்புறம் அது இன்னொரு வருஷம் ஹைதராபாத்லேயும் போய் வேலை பார்த்துச்சு. அந்த கான்ட்ராக்ட் முடிஞ்சிட்டு பெர்மனன்ட் ஜாபும் அங்கேயே வாங்கிடுச்சு. நல்லா படிக்க வச்சுது தம்பியும் தங்கச்சியும். இன்னைக்கு காலையில் பிரித்திகாட்டேருந்து ஃபோன் வருது. என்னென்னா, அக்கா எனக்கு இந்த கம்பெனியில் வேலை கிடச்சிருக்கு பெங்களூரில், one of the top most company நம்மளுக்கு, அதில் நல்ல ஒரு பொசிஷனில் வேலை கிடச்சிருக்குது. நான் இந்த வாரம் வந்து நான் பெங்களூருக்கு வரேன்க்கா அப்படின்னு சொல்லி எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷம். அது மட்டும் இல்லை, தங்கச்சிக்கு வந்து கேம்பஸில் வேலை கிடச்சிருச்சு ஹைதராபாத்லேயே. தம்பி வந்து 2வது வருஷம் படிச்சுட்டு இருக்காங்கக்கா, அம்மாவை நான் நல்லா பார்த்துக்கிறேன், வீடெல்லாம் கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமாக இருந்தது. இது நான் எதுக்கு சொல்ல வந்தேன் அப்படின்னா, நம்ம ஊரில் வந்து நம்ம நல்லா படிக்க வைப்போம், ஆனால் வேலைக்கு அனுப்ப மாட்டோம்.
அங்கே ஆந்திராவில் எப்படின்னா படிக்க வச்சா கண்டிப்பாக வேலைக்கு அனுப்பிச்சிருவாங்க. இது ஒன்று வந்து நம்ம கண்டிப்பாக அவங்ககிட்ட இருந்து நம்ம கண்டிப்பாக கற்றுக்கணும். அதே மாதிரி குழந்தைங்களை படிக்க வைக்கும்போது நம்மக்கிட்ட ஒரு பேதம் இருக்குது. நான் என்னென்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. இப்போது கொஞ்சம் வசதி இருக்கிறவங்க வந்து பொண்ணை படிக்க வைக்கும்போதே நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அதை எப்படி செட்டில் பண்ணுறது, கல்யாணம் எப்படி பண்ணுறதுங்கிற ஒரு யோசனையில தான் படிக்க வைக்கிறோம். இதே கொஞ்சம் வசதி குறைவாக இருக்குது, ஒரு அக்கா தம்பி 2 பேர் இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அக்காவை வந்து நிறுத்திடுவோம், அது வேணால் கரசில் கரசில் வேணால் படிச்சுக்கலாம். தம்பியை முட்டி மோதி படிக்க வைப்போம். இதை வந்து நம்ம அக்கா படிக்க வச்சுட்டிங்கன்னா அந்த பொண்ணு அதையும் பார்த்துரும், தம்பியும் படிக்க வைக்கும், வீட்டையும் பார்த்துக்கும். அது வந்து கண்டிப்பாக நம்ம செய்யணும்னு நான் நினைக்கிறேன். இது வந்து நாங்கள் படித்த காலத்தில் ரொம்ப இருந்தது, இப்போல்லாம் ரொம்ப நம்ம அதை மாறிக்கிட்டு வருது. என்னோட விருப்பம் வந்து இது நல்லாவே இன்னும் மாறணும் அப்படிங்கிறது தான் என்னோட விருப்பம். அப்புறம் இன்னொரு ஒரு சின்ன ரெக்வஸ்ட் பேரண்ட்ஸ்க்கு, பசங்களை வந்து நீங்கள் நம்பி நீங்கள் வேலைக்கு அனுப்புங்க. அது வந்து கண்டிப்பாக அதுங்க வந்து நம்ம அதுங்களையும் பார்த்துக்கும், நம்ம குடும்பத்தையும் பார்த்துக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நான் சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எப்படி நான் அப்பாங்களுக்கு அம்மாங்களுக்கு சொல்கிறேனோ ட்ரஸ்ட்டுன்னு, உங்களுக்கும் வந்து கண்டிப்பாக நீங்கள் அந்த ட்ரஸ்ட் ஃபேக்டர் உங்களுக்கு இருக்கணும். நீங்கள் வந்து சொந்தக்காரங்க, சொசைட்டி அவங்க எல்லாம் சொல்கிற மாதிரி இருக்கணும்னு அவசியம் கிடையாது. உங்களுக்கும் உங்கள் அப்பா அம்மாக்கும் நடுவில் ஒரு ட்ரஸ்ட் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் வந்து மதிக்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோட இன்னொரு ரெக்வஸ்ட்டு. இந்த ஒரு காலகட்டத்தில் வந்து நான் இதை ஏன் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன்னாக்கா, முக்கியமாக இந்த ஐடியில் பார்த்தீங்கன்னா இப்போ ரொம்ப மோசமான சூழ்நிலை தாங்க இருக்குது. இப்போ பசங்க வந்து குழந்தைங்க நல்ல காலேஜில் படிச்சுட்டு கேம்பஸ் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகி ஒரு ஆஃபர் 2 ஆஃபர் கூட வச்சிருக்கிறாங்க. ஆனால் ஒரு வருஷம் ஆனாலும் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. அப்போ குழந்தைங்க வந்து ரொம்ப சோர்ந்து போயிருதுங்க. நான் அவங்களுக்கு சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, நீங்கள் எந்த ஒரு வேலை கிடைச்சாலும் எடுத்துக்குங்க. ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனியாக இருந்தாலும் சரி, இன்டர்ன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்களுக்கு ஆன்லைனில் ஏதாவது கிடைக்குதுனாலும் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து அந்த 2 ஆஃபர் வச்சுட்டே உட்காந்துருக்க வேண்டாம். நீங்கள் கற்றுக்கிட்டு உங்கள் திறமையை வளர்த்துக்கிட்டே இருக்கும்போது உங்களுக்கு உங்களை வந்து வாய்ப்புகள் வந்து தேடி வரும். அது இந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் இன்ஸ்பிரேஷனாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். அதனால தான் நான் ஷேர் பண்ணேன். இன்றைக்கி வந்து நான் முடிக்கும்போது ரொம்ப சந்தோஷமாகவும் ஒரு மனநிறைவோடு நான் இன்னைக்கு வீடியோ நான் முடிக்கிறேன். ஏன்னா பிரித்திகா வந்து எனக்கு ரொம்ப க்ளோஸ் டு my heart, எனக்கே இன்ஸ்பிரேஷனாக இருந்திருக்கிறாங்க. அதனால நம்ம வந்து அடுத்தது வந்து ஒரு நல்ல இன்னொரு நல்ல கண்டென்ட்டோட உங்களை பார்க்குற வரைக்கும் நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், சந்தோஷமா இருப்போம் அப்படின்னு சொல்லி விடைபெறேனுங்க. நன்றி, வணக்கம்.